Subscribe to my channel.
அகில பாரத இந்து மகாசபா திருநெல்வேலி மாவட்டம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ என்னென்னா, ஹைகோர்ட் ஆர்டர், உச்ச நீதிமன்றம் மதுரை கிளையில் போன வாரம் ஒரு விஷயமா ஜோதி சங்கர், கார்த்திக் நாராயணன் ரெண்டு, ஒரு ஆள் அரெஸ்ட்டு, ஒரு ஆள் வந்து ஏபி எடுக்கிறாரு, முன்ஜாமீன் எடுக்கிறாரு. இந்த முன்ஜாமீன் என்ன கோர்ட்டு நிபந்தனை என்ன கொடுக்குன்னா, காலையில் பத்து மணி ஒரு ஆளுக்கு பத்து மணியும், காலையில் இன்னொரு ஆளுக்கு ப பத்தரை மணியும் டைம் கொடுக்கு கையெழுத்து போட போகிறாங்க. அங்கே பாளையங்கோட்டையில் வேலை பார்க்கக்கூடிய உதவி ஆய்வாளர் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நீ ஆண்டிசன் பெட்டிஷன் ஆண்டிசன் ஆண்டிசன் பெயில் எடுத்துட்டியான்னு சொல்லி வல்கரா கையெழுத்து போட போனவங்கள ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் காக்க வைக்கிறாங்க. காக்க வைக்கிறேன் என்னன்னா, கோர்ட்டு உத்தரவு பத்து மணி பத்தரை கரெக்டாக கையெழுத்து போட போயிட்டனால அவர் ஒரு தலை பட்சமா அசிங்க அசிங்கமா பேசுறாரு. என்னால் சொல்ல முடியல, ஏகப்பட்டவர் வீடியோ எடுத்து இருக்கீங்க, அவ்வளவு மோசமா திட்டுறாரு. இன்னைக்கு காலையில கூட நாராயணன் கார்த்திக் கையெழுத்து போட போயிருக்காரு. நீ பாண்டு பத்திரம் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மணி நேரம் உட்கார வச்சிருக்காங்க. இது அகில பாரத இன்மை இந்து மகாசபை வன்மையாக கண்டிக்கிறது. ஏன்னா காவல்துறைக்கு வந்து நம்ம கோர்ட்டு உத்தரவுப்படி தான் நம்ம கையெழுத்து போட போறோம். இன்ஸ்பெக்டர் முந்தானத்தை நாங்கள் பேசுறோம், மித்த எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல ஒரு முறையில பழகிட்டு இருக்காங்க. இந்த சாதிக் பாஷா வந்து ஒரு தலை பத்தமா பேசிக்கிட்டு ஏதோ பொய்வான வழக்கு பதிவு பண்ணுன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரையும் மிரட்டுறாங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரி கையெழுத்து போட காலையில பத்து மணிக்கு போற ஆளை கையெழுத்து போடாம விடாம தடுத்தாரு, பத்தரைக்கு போ தடுத்தாரு அப்படின்னா இது வந்து பெரிய லெவல்ல தமிழ்நாடு ஃபுல்லா எங்க பொறுப்பாளர் இந்து மகாசபா பொறுப்பாளர் அங்க எங்க போராட்டம் நடத்த தூண்டாதீங்க தயவு செய்து. இப்போ பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல போராட்டம் நடத்த தூண்டி இருக்கீங்க, அது இதோட கைவிடணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் உங்களை. அதனால கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அது இப்போ கமிஷனருக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கிறோம். கலெக்டருக்கும் மனு கொடுத்தாச்சு, கமிஷனருக்கும் தபால் மூலமா தெரிவிச்சிருக்கோம். இதை பார்த்து உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இப்போ நேற்றுக்கே பாருங்க, ஜோதி சங்கர் ஒய்ஃப் வந்து என் கணவரை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு சொல்லி நேற்று மருந்து அடிக்க போயிடுச்சு. அது சொந்தக்கார பொண்ணு தான், மருந்து குடிக்க போயிட்டு வந்து எல்லாரும் சொந்தக்காரங்களாம் உட்கார ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி ஒயாம காவல்துறையில பிடிச்சி பொய் வழக்கு போடுவேன்னு சொன்னா அது நல்லா இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாளையங்கோட்டை காவல் நிலையம் தான் பொறுப்பு.